Mayiladuthurai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை கண்டித்து மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அமைந்துள்ளது. 9 நீதிமன்றங்கள் அமைந்துள்ள நிலையில் இங்கு வழக்கறிஞராக பணியாற்றும் சங்கமித்திரன் என்பவர் பாலியல் குற்றச்சாட்டு சரியாக விசாரிக்கவில்லை என்று கூறி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அனுப்பியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக சங்கமித்திரன் மீது பார் கவுன்சிலுக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. ஸ்டாலின் பதில் புகார் மனு அளித்திருந்தார். அரசு அதிகாரியான மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் இந்த செய்கையை கண்டித்து மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை வழக்கறிஞர் சங்கம் மற்றும் மாயூரம் வழக்கறிஞர் சங்கம் ஆகியவை இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதனால் வழக்காடும் பணிகள் பாதிக்கப்பட்டன. தொடர்ந்து நீதிமன்ற வாசலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். பேட்டி வேலு குபேந்திரன், தலைவர், மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்கம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. பார் கவுன்சிலுக்கு அனுப்பிய, பார் கவுன்சிலுக்கு அனுப்பிய வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், வாரிசுகள் நாங்கள், மகாத்மா காந்தியின் வாரிசுகள் நாங்கள், மகாத்மா காந்தியின் வாரிசுகள் நாங்கள். சுதந்திர போராட்ட தியாகிகளா, ஏராளமான வழக்கறிஞர்களே மோதாதே, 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 வழக்கறிஞர்களோடு மோதாதே, காவல்துறையே மோதாதே, காவல்துறையே மோதாதே.
வழக்கறிஞர்களுடைய நல்லநீதி முத்திரை ஏற்கனவே இருந்த 30 ரூபாயிலிருந்து இன்றைக்கு 150 ரூபாயாக அவர்கள் உயர்த்தியதை கண்டித்தும், மயிலாடுதுறையிலே இருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்த, மக்கள் நல போராட்டங்களுக்காக ஈடுபட்டு கொண்டிருந்த வழக்கறிஞர் திரு சங்கமித்திரன் அவர்கள் மீது வேண்டுமென்றே பார் கவுன்சிலிலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் அனுப்பியுள்ள அந்த தவறான முன்னுதாரணத்தை கண்டித்தும் இந்த கண்டன போராட்டத்தை மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பிலே இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நாங்கள் இதைவிட மிக கடுமையான முறையிலே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை கூட முற்றுகையிடக்கூடிய அளவிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கூட திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தன்னிச்சையாக போராடக்கூடிய ஒரு வழக்கறிஞர் மீது அனுப்பிய அந்த பொய் புகாரினை திரும்ப பெற வேண்டும். மேலும் மக்களுக்கான போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.